Hi friends, welcome to all Yazhini Dea YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. என்னடா இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரே பையாக காமிக்கிறீங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றுமே இல்லைங்க. இப்போல்லாம் பிளாஸ்டிக் பையை யூஸ் பண்ணுறதுனால நிறைய பாதிப்புகள் நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. அதனால தான் பிளாஸ்டிக் பையை யூஸ் பண்ணாதீங்க யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம யாருமே கேட்குறது கிடையாது. பிளாஸ்டிக் அறவே ஒழிச்சாதான் மாசு கட்டுப்பாடு கட்டுப்பாட்டில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வெளியில் காய்கறியோ வீட்டு தேவைகளுக்கான பொருட்கள் வாங்க போகும்போது பிளாஸ்டிக் பையை தவிர்த்துட்டு இது மாதிரி சணல் பையை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது நம்மளுடைய மாசு கட்டுப்பாட்டை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கலாம். நமக்கு எந்த நோய் நொடியும் நம்மளை தாக்காதவாறு நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம். ஒவ்வொருத்தரும் யாரோ செய்யட்டும் எவ்வளோ செய்யட்டும் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது நம்மளை பார்த்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் இந்த பையை வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. பிளாஸ்டிக் பையை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் யூஸ் பண்ண முடியும். ஆனால் வந்து இந்த பையை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணும்போது அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதமாவது நமக்கு லைஃப் கிடைக்கும். மிக குறைந்த விலை, தரமான பை. நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பை வேணும் அப்படின்னா யூடியூப் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொரியர் போட்டு விட்டுறோம். நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு இது மாதிரி சணல் பை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அதேமாதிரி மேரேஜுக்கெலாம் டீசெண்டாக எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சணல் பைலாம் இருக்குது. அதேமாரி மேரேஜில் தாம்பூல பை பிளாஸ்டிக்கு பதிலாக இது மாதிரி பையை வாங்கி கொடுக்கும்போது, நீங்கள் அன்பளிப்பாக கொடுக்கும்போது அந்த அன்பளிப்பாக வாங்கிட்டு போனவங்க நாங்கள் இந்த கல்யாணத்துக்கு போனோம், இந்த பை இவ்வளோ நாள் உழைச்சிச்சு அப்படின்னு வந்து உங்களை போற்றுவாங்க, உங்களை புகழ்வாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவாங்க. இது மாதிரி உங்களுக்கு தேவை அப்படி இருந்தால் இந்த பை வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.